ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்பாவுக்கே தெரியாது. அதாவது நீ வந்து பேண்ட் சட்டை போடணும்.
நானா இன்னும் போட்டதில்லடா.
போடலாம். ஆனால் அப்பாவை வந்து இப்போ என்னுடைய பேண்ட் சட்டை போட்டுட்டு ஒரு 10 வயசு குறைக்க போகிறேன்.
ஆ தலையை பார்த்தா தெரிஞ்சுக்காது, வயசை பார்த்து விடுவோம்.
அதுக்கு இரு, நான் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
ம்
மக்களே, நம்மளோட பேண்ட் சட்டை வந்து அப்பாவுக்கு போட சொல்லி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். அங்கே பாருங்க, சட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஷர்ட்டு, பேண்ட்டு, கண்ணாடி, முக்கியமாக இன்னொரு ஐட்டம் வேறு இருக்குது, அதையும் மட்டும் எல்லாம் பண்ண போகிறோம்.
இன்ன வரலையும் நான் இன்ன வரலையும் போட்டதில்லை.
கீழே இருக்கிற என் ஃபேமிலிக்கே தெரியாது நாங்கள் மேலே இந்த அரும்பு பண்ணுறோன்னு. இந்த வீடியோ அவங்க பார்க்குறப்ப தான் தெரியும், போஸ்ட் பண்ணுறப்ப தான், ஓ ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. ரெடியா?
நான் ரெடி தான், தலை தான் என்ன பண்ணுறது?
அதுக்கு ஒன்று இருக்கு, வா போயிட்டு வா. ஷர்ட்டை கழட்டிட்டு இதில் இருக்கிற பேண்ட் ஷர்ட்டை எடுத்து நீ போடணும்.
ஆ இதுயா?
ஆ
உன் பேண்ட் எனக்கு சரியா இருக்குமா?
அதெல்லாம் சரியாக இருக்கும், போடு. அப்பா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவார் மக்களே. வெயிட் எ மினிட், நான் அவரை மேக்கப் பண்ணி கொண்டு வரேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆள் வந்து கேமராக்கார பயந்துக்கிட்டு Wig மாட்டிட்டு இருந்தேன், இதெல்லாம் கேவலமாக இருக்கும் எனக்கு அப்படின்னு கழட்டி கொடுத்துட்டாரு. வெக்கமாக இருக்கும் அந்த தலைவருக்கு. வாப்பா நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கும், உனக்கு நல்லா இருக்கும். உன் கையில் சூடு சொன்ன இருக்கா? உன்ன மாதிரி நினச்சிட்டே
அதான் பரவாயில்ல. இங்க வா, எந்திரிச்சு காட்டு மக்கள். நல்லா தானே மக்களே இருக்கு.
நல்லா இருக்கு. கேவலமா படிச்சுட்டு என்னடா நல்லா வைக்கிற? வெளில போனால் 4 பேர் காய்த்து போனான்.
இந்த விக்கு மட்டும் மாட்டி காட்டு.
சும்மா விற்க மாட்டி காட்டுறேன்.
இது வா.
உனக்கு தான் வெக்கம் இல்லை, சூடு சொன்ன இல்லை, தூக்கிடுற இடத்த விக்கு நீ வேணா மாட்டிக்கிட்டால போ.
சரி மக்களே, இதோட நல்லா இருக்காரா, விக்கு மாட்டுனா நல்லா இருக்காரான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க. இதுல சூப்பரா இருக்காரு. விக்கு மாட்டின பிறகு எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க. ஒரே டைம் மக்களுக்கு மாட்டி காட்டு.
இதெல்லாம் ஏன்டா நீ இதெல்லாம் கொஞ்சம் தூக்கிடுறா.
இது மக்கள் வாட்சி, டிஷர்ட்டு எல்லாம் எப்படி முன்னாடி விக்கில் எப்படி இருந்தாரு, இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்து சொல்லுங்க.
ம் இப்படி இந்த மாதிரி ஹீரோ யாரும் பார்த்துருக்க முடியாது.
சரி விடு, நல்லா தான் இருக்கு. இது எப்படி இருந்ததுன்னு நீங்களே சொல்லுங்க மக்களே. இதோட ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன கொஞ்சம் அசிங்கமாக திட்டுறாரு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லடா அப்படின்ட்டு.
என் வயசு என்ன, இதெல்லாம் அது இது மாட்டி விட்டு.
வயசுலாம் பிரச்சனை இல்லைப்பா, சும்மா மாட்டி பார்த்தா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
உன் வயசு என் வயசு நீ மாட்டு, உன் புள்ள மாட்டுன்னு நீ மாட்டியா?
சரி விடு. சரி இந்த மாதிரி
இதெல்லாம் இங்கே ஊட்ட இருக்கக்கூடாது. கட்டி கொடுப்பான், தூக்கி எங்க கொண்டு போன போட்டணும்.
சரி விடு. ஆனா இளமையா ஆக்கி பார்க்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ம் இளமே ஆக்கி வச்சு பார்க்குறேன்.
இளமையாக்குன்னா எனக்கு இன்னும் நல்லா வளர்ச்சி.
உழைச்சி நல்லா சம்பாதிச்சு போவான். அது உழைக்கிறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இதாக வந்து உழைக்குது.
சரி விடு, ஒரு இதுக்காக தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு மாட்டி விட்டா எப்படி இருக்குன்னு பார்த்தேன், பார்த்துட்டேன். ஓகே மக்களே, அப்பா வந்து திட்டுறாரு, இதுக்கு மேலே அடிக்க ஆரம்பிச்சிடுவாரு, அதனால கட் பண்ணிக்கிறேன்.
பாய் மக்களே. பாய் பாய்.
போதும் கட். பாய் மக்களே. கட் பண்றா. பாய் மக்களே.